அடியே சின்ன பொண்ணு, என்னடி குழு சாரு மூணு மணிக்கே வாராரு, எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்கன்னு சொன்னேன். நாங்க வந்து உட்கார்ந்து கிடக்கோம். மணி நாலே ஆக போகுது, இன்னும் சார காணாமே.
என்னன்னு தெரியலையேக்கா, மூணு மணிக்கு வந்துருவேன் தான் என்கிட்ட சொன்னாரு, இன்னும் வரக்கானா?
அடியே அந்த சாருக்கு போனை போட்டு எங்க வராங்கன்னு கேளுடி.
ஏக்கா போனும் பண்ணி பாத்துட்டேன்க்கா, நம்பர் பிஸி பிஸினே இருக்கு.
ஏட்டி சின்ன பொண்ணு, எம்பிட்டு நேரமா உட்கார்ந்து கிடக்கிறது, நீ கூப்பிட்டேன்னு சொல்லவும் மாட்டுக்கு கூட தண்ணி காட்டாம வந்துபிட்டேன்டி. வீட்டுக்கு போய் தண்ணி காட்டிட்டு வரவா?
ஏ சரோஜாக்கா, நீ வீட்டுக்கு போனா திரும்பி வரமாட்டியே. அந்த சாரு நம்ம இஷ்டத்துக்குலாம் வரமாட்டாருக்கா, அவர் இஷ்டத்துக்கு தான் வருவாரு. அவர் தானே நம்மளுக்கு காசு கொடுக்க போறாரு.
ஏட்டி உனக்கு வீட்ல வேலை வெட்டி இல்ல, அதனால உட்கார்ந்து கிடக்க. எனக்கு வீட்ல ஏகப்பட்ட வேலையில இருக்கு, நான் எப்படி உட்கார்ந்து இருக்க முடியும்?
இங்க பாருங்கக்கா, அவர் வார நேரத்துல எல்லாரும் இங்க இருக்கணும். ஒரு ஆளு மிஸ் ஆனாலும் காசு தரமாட்டேன்னு சொல்லி புட்டாரு, பாத்துக்குங்க.
கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பொம்பளைங்களுக்கு என்னமா வலிக்குது? அவர் என்ன சும்மாவா நம்மள பார்க்க வராரு? நம்மளுக்கு காசு கொடுக்கத்தானே வராரு. அதுவும் ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்கறாரு. சத்த இருந்து வாங்கிட்டு போக வேண்டியதானே? அதானே என்னமோ அவங்களுக்கு மட்டுமே வேலை இருக்கிற மாதிரி துடி துடி துடின்னு துடிக்கிறாங்க. எங்களுக்குமே ஏகப்பட்ட வேலை கிடக்கு, விட்டுட்டு தானே வந்து உட்கார்ந்து இருக்கோம்.
அந்த சாரு வராரு, எல்லாரும் கத்தாம கொஞ்சம் அமைதியா இருங்க. டீசெண்டா இருந்தா தான் நம்ம கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்காம கேக்குற காசை கொடுப்பாரு. வாங்க சார் வாங்க, உங்களுக்காகத்தான் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் சார் லேட்டு?
ஏம்மா உங்களையே மாதிரி பக்கத்து ஊர்லயும் இதே மாதிரி மகளிர் குழுல விட்ட போய் கலெக்ஷன் வாங்க வேண்டியது இருந்துச்சுமா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஏம்மா எனக்காக ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களோ?
இல்ல சார், வந்து அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது.
சார் உங்களுக்கு எங்க வீட்டுல போய் சேர எடுத்துட்டு வரவா சார்?
இருக்கட்டும்மா, பரவாயில்ல.
சார் பணம் காசா கொடுத்துருவீங்களா இல்ல பேங்க் அக்கவுண்ட்ல ஏத்தி விடுவீங்களா? அடியக்கலா சாரே இப்பத்தே வந்து உட்கார்றாங்க, இன்னும் பேரை கூட எழுதல, அதுக்குள்ளயும் காசை பத்தி விசாரிக்கிறாளுங்க. இவளுக்கு காசு கொடுக்கறேன்னு சொல்லவும் தானே சங்கத்துக்கே வந்திருக்காங்க, மித்த நேரம் தலையே காட்ட மாட்டாளுகளே. ஆமா, நாங்க காசு கொடுக்குறோம்னு வந்திருக்கோம், உங்களுக்கு பிரியாணி கொடுக்குறான்னு வந்திருக்கீங்களாக்கு?
இங்க பாருங்கம்மா, கரெக்டா காசுலாம் கொடுத்துருவேன். ஆனா நீங்க ஒழுங்கா கட்டுவீங்களா? எனக்கு உங்களை பத்தி தெரியாதுமா, ஆனா குழுவுல இருக்கிற ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஆளை பத்தி நல்லா தெரியும். கரெக்டா கட்டுவீங்களா என்ன?
அதெல்லாம் கரெக்டா கட்டிடுவோம் சார்.
சரிம்மா, ஒவ்வொரு ஆளா ஆதார் அட்டையை கொடுங்க பதிய.
ஆதார் அட்டை எதுக்கு? ரேஷன் அட்டையை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எம்மா ரேஸ் அட்டை எதுக்குமா எனக்கு? ஆதார் அட்டையை அடிச்சு பார்த்தா உங்க வீட்டு பயோடேட்டாவே டான்னு வந்து முன்னாடி நிக்குமா. நீங்க எங்கெங்க கடன் வாங்கியிருக்கீங்க, யாராருக்கு கட்டணும், பேங்க்ல எவ்வளவு காசு வச்சிருக்கீன்னு முத கொண்டு எல்லாம் வந்துருமா.
சார் அப்பன்னா ரேஷன் கார்டு ஓட்டர் ஐடிலாம் வேணாமா சார்?
ஏம்மா அதெல்லாம் வேணாமா, ரேஷன் கார்டு வேணா வச்சுக்குங்க எதுக்கும், ஆனா ஆதார் கார்டு தாம்மா முக்கியம். அப்புறம் முக்கிய விஷயமா, நீங்க காசு வாங்குறது உங்க வீட்டுகள்ல உங்க புருஷன்மார்களுக்கு தெரியணுமா.
ஆ அதெல்லாம் தெரியும் சார், எல்லா புருஷனுக்கும் தெரியும்.
சார், நாங்க வீட்டுகளுக்கு தெரியாம எங்கேயும் கடன் வாங்க மாட்டோம் சார், அதெல்லாம் தெரியும் சார்.
எம்மா எல்லாரும் இப்ப இப்படித்தாம்மா சொல்லுவீங்க. நாளைக்கு நான் காசு வந்து கேக்குறப்ப எங்களுக்கு ஒண்ணும் வாங்கல, நான் பக்கத்து வீட்டுக்கு வாங்கி கொடுத்தேன், எதிர்த்த வீட்டுக்கு வாங்கி கொடுத்தேன்னு கதை சொல்லிக்கிட்டு இருப்பியம்மா.
ஏட்டி சின்ன பொண்ணு, எனக்கு என்னமோ இந்த சரோஜாக்கா வாங்கிட்டு ஒழுங்கா கட்ட மாட்டாங்களோன்னு எனக்கு தோணுதுடி.
ஏக்கா அப்படி சொல்ற?
ஆமாண்டி, இந்த சரோஜாக்கா காசு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நான் ஆட்டுக்கு தண்ணி வைக்கணும் மாட்டுக்கு தண்ணி வைக்கணும்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு இந்த சாரு பணத்தை கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டு நான் அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன்னு கதை அடிக்க போகுது போ.
என்னம்மா அங்க குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதா இருந்தாலும் சத்தமா சொல்லுங்க.
அதுல ஒண்ணு இல்ல சார், சும்மா.
எம்மா பயப்படாம உங்க குழுவுல காசை வாங்கிட்டு கட்ட முடியாத மாதிரி யாராச்சும் ஒரு நபர் இருந்தா சொல்லுங்கம்மா.
அதெல்லாம் எல்லாருமே கட்டிடுவாங்க சார். ஆமா கட்டிடுவாங்க, உங்க பார்த்தாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வாங்குற காசை ஒழுங்கா கட்டுறீங்களான்னு பாப்போம். இந்த சின்ன பொண்ணு பத்தாயிரம் இருபதாயிரம்லாம் வாங்காம ஐம்பதாயிரத்துக்கிட்ட போய் நிக்கிறா. ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம்னா ஆத்தாடி, அம்புட்டு காசு திரும்பி கட்ட முடியுமா? கடைசி சின்ன பொண்ணு தான் மாட்டிக்கிட்டு முழிக்க போறா. இந்த பர்மாக்காரி போன வருஷம் சங்கத்திலேயே காசை வாங்கிட்டு டிமிக்கி அடிச்சவ, இவ ஆளுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்து கிடக்கா. இவளுக்கு முன்ன ஐம்பதாயிரம் காசு வாங்கி கொடுக்க போறா. ஐம்பதாயிரத்தை வாங்கிட்டு இங்க இருப்பாளோ இல்ல பர்மாவைக்கே ஓடிடுவாளோ தெரியல.
ஏ ராணி அக்கா, எனக்கு என்னமோ சரோஜா அக்கா வாங்கிட்டு ஒழுங்கா கட்டுவாங்களோ என்னமோன்னு ஒரே குழப்பமா இருக்குக்கா. வேணும்னா அவங்கள விலக்கி விட்டுட்டு அகிலாண்டேஸ்வரி அக்காவை சேர்த்துக்குவோமா?
ஏட்டி சின்ன பொண்ணு, அதெல்லாம் சரோஜாக்கா ஒழுங்கா கட்டிடுவாங்கடி. அவங்களுக்கு என்னடி குறைச்ச? ஆடு மாடு வச்சிருக்காங்க, பாலை கறந்தே கட்டிடுவாங்கடி.
ம் சரிக்கா, நீ என்னமோ சொல்ற. சரி
இந்தாங்கம்மா, இந்த ஃபைல்ல எல்லாரும் கையெழுத்து போடுங்க.
சார், பணம் இன்னைக்குள்ள ஏறிடும்ல, வட்டிலாம் எடுக்க மாட்டீங்கல்ல? ஃபுல் அமௌண்ட் ஐம்பதாயிரம் ஏறுமா சார்?
எம்மா அதெல்லாம் ஏறிடுமா, நீங்க வாங்கின காசை ஒழுங்கா கட்டினா சரிதேன். மாசத்துல ஏதாச்சும் ஒரு தேதியில தானும் பணத்தை எடுத்து வச்சிருங்கம்மா.
சார், அஞ்சாம் தேதி வச்சுக்கிடுவோம் சார், அதான் ஈஸியா இருக்கும்.
ஆ சரிம்மா, அஞ்சாம் தேதியே வச்சுக்கிறங்க. குழு தலைவி யாரு?
இது நாள் வரைக்கும் சின்ன பொண்ணு தான் சார் நல்ல வரவு செலவுலாம் நல்ல கணக்கு எழுதுவா, அவளே இருக்கட்டும். ஏன் அவதான் இருக்கணுமா? நான் அவளோட கூட ரெண்டு கிளாஸ் எக்ஸ்ட்ரா படிச்சிருக்கேன் சார், நான் இருக்க கூடாதா?
ஏம்மா எல்லாரும் தேர்ந்தெடுத்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணி வச்சுக்கிறங்கம்மா. தலைவிங்கிற பொறுப்பு சாதாரண விஷயம் இல்லம்மா. நான் கொடுத்த காசை கரெக்டா வட்டியோட வாங்கி கணக்கு வழக்கு ஒழுங்கா எழுதணுமா. காசை வாங்கிட்டு சாக்கு போக்கலாம்னு சொல்லக்கூடாது. கரெக்டா அஞ்சாம் தேதியில வட்டியும் முதலுமா வந்து கட்டிடணும். நீங்க எப்படி இந்த காசை கட்டுறீங்களோ அதை பார்த்துட்டு அடுத்தாப்புல ஒரு லட்சம் தரலாம்னு இருக்கோமா.
ஒரு லட்சமா?
ஆமாமா, இதை எப்படி கட்டுறீங்கன்னு பார்த்துட்டு அடுத்த தாட்டி கொடுக்கலாம்னு இருக்கோம்.
சார் நீங்க மட்டும் பாருங்க சார் எப்படி கட்டுறோம்னு. அடுத்தாப்புல நீங்களே தேடி வந்து ஒரு லட்ச ரூபாய் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவீங்க. இங்க பாருங்க மக்களே, நான் தலைவியா இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் விருப்பம் தானே?
ஆமா, இவளுக்கு ஒரு வேலை இல்ல, எப்ப பார்த்தாலும் தலைவி பொறுப்பை இவ எடுத்துக்கிட்டு இருக்கவா வேணாமான்னு மட்டும் கேட்டுக்குவா. ஏன் எங்கள்கிட்ட விட்டு கொடுத்தா என்ன?
என்னம்மா எல்லாருக்கும் சம்மதம் தானே இவங்க தலைவி பொறுப்புல இருக்கிறதுக்கு?
சார் நானும் பத்தாவது வரையும் படிச்சிருக்கேன் சார், நான் தலைவில இருந்துக்கிறேன் சார். அதெல்லாம் வேணாம் சார், இத்தனை வருஷமா சின்ன பொண்ணுதே கணக்கு வழக்கெல்லாம் நல்லா பாப்பா, அவளே இருக்கட்டும்.
உம் சரிம்மா, இவ்வளவு வருஷமா தலைவியா இருக்கிறேன்னு சொல்றீங்க, அப்ப நீங்களே இந்த வருஷம் தலைவியா நீங்களே இருங்க. நீங்க துணை தலைவியா இருந்துக்கிறீங்கம்மா.
ம் துணை தலைவி யாருக்கு வேணும்?
இங்க பாருங்கம்மா, அஞ்சாம் தேதி ஆனவன டான்னு வந்து இறங்கிருவேன். ஒழுங்கா காசா கட்டணும், இல்லைன்னா அம்புட்டு தாமா. நான் வந்த பின்னாடி காசு இல்ல, ஏடிஎம்ல காசு எடுக்கணும், நகை வச்சு காசு புரட்டணும், அங்க கடன் வாங்கணும்னு சாக்கு போக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
இல்ல சார், நாங்க அப்படிலாம் சொல்ல மாட்டோம். நீங்க வாரத்துக்கு முன்னாடியே காசெல்லாம் ரெடி பண்ணி உட்காந்துருப்போம் சார். நீங்க வந்தோடனே வாங்கிட்டு போயிடலாம்.
என்னம்மா தலைவி மட்டும்தான் ஒழுங்கா கட்டுவேன்னு சொல்றாங்க, மித்த யாரும் வாயை திறந்து சொல்ல மாட்டீங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, உங்களை நம்பித்தான் காசு கொடுக்குறேன், ஒழுங்கா கட்டணும் கட்டணும் கட்டணும். வெள்ளிக்கிழமையா இருக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்குன்னா கதை சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு உங்க அக்கௌண்ட்ல எல்லாம் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பணம் ஏறிடுமா?
ஓ அப்படியா சார்?
ஆமாமா, அந்த பணத்தை எடுக்கணும்னா உங்க வீட்டுக்காரோட கையெழுத்து தேவைமா, வாங்கிட்டு வாங்க.
சார் அவர் கொஞ்சம் வெளியில போயிருக்கார் சார், வேலையே இருக்காரு, வர முடியாது சார். ஆமா சார், என் வீட்டுக்காரர் பர்மால இருக்காரு, நான் கையெழுத்துக்காக பர்மாக்கா போக முடியும்? என் வீட்டுக்காரர் தோப்பு காட்டுல கிடப்பாரு, அவர் நைட்டு பத்து மணிக்கே வருவாரு. என் புருஷன் எங்க குடிச்சிட்டு விழுந்து கிடக்கானோ அவனை நான் எங்க போய் தேடுறது?
சரிம்மா, வீட்டுகளை புருஷமார்கள் இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் கையெழுத்து வாங்கிட்டு வந்துருங்க, மித்தவங்களுக்கு என்ன ஏதுன்னு நான் பாக்குறேன். சரி, எல்லாரும் கையெழுத்து போட்டீங்களா? ஃபைல கொடுங்க.
ஆ போட்டாச்சு சார், இந்தாங்க.
இங்க பாருங்கம்மா, திரும்ப திரும்ப சொல்றேன், வாங்கின காசை ஒழுங்கா கட்டிருங்க. இல்லைன்னா உங்களுக்கு எனக்கும் தேவையில்லாத தகராறு தான் வரும். அது வராம நீங்க தான் பாத்துக்கிறணும்.
சரி சார், சரி சார், அதெல்லாம் கரெக்டா கட்டிடுவோம் சார்.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
சரிடி சின்ன பொண்ணு, அவ்வளவுதானே, வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஆமாக்கா, அவ்வளவுதான். ஆறு மணிக்கு பேங்க்ல காசு ஏறிடுமா, போய் எடுத்துக்குங்க.
ஆ சரிடி.
எவ்வளவு நேரமா பஸ் ஸ்டாப்லயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, மணி வேற ஆயிக்கிட்டு இருக்கே. என்னதான் நம்ம ஊரு முன்னேறிக்கிட்டு வந்தாலும் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தாட்டி தான் பஸ்ஸே விடுறாங்க. எனி டைம் பஸ்ஸை விட்டா தானே சௌகரியமா இருக்கும். ஸ்கூலுக்கு போறவங்க, வயசானவங்க, வியாபாரம் பாக்குறவங்க எல்லாம் எப்படித்தான் போறாங்களோ. நம்ம இந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்தே ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு, இன்னும் பஸ்ஸை காணா. அம்மா வேற நான் இன்னும் வரல வரலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்களே. அப்பாடா, ஒரு வழியா பஸ் வந்துருச்சு.
ஏட்டி மோனி, என்னடி இன்னைக்குன்னு பார்த்து பஸ்ல ரொம்ப கூட்டமா இருக்கு? <laughs> கமலி, பஸ்னாலே கூட்டமா தானே இருக்கும். இன்னைக்கு என்னமோ புதுசா பஸ்ல வந்துட்டு பஸ்ல கூட்டமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ம், பஸ்னாலே கூட்டமா தான் இருக்குமா? எனக்கு தெரியாது மோனி. நான் சின்ன பிள்ளையில இருந்து கார்லயே போயிட்டு கார்ல தான் வருவேன். தெரியும் கமலி, நீ ஸ்கூல் படிக்கும் போதே கார்ல தானே வந்துட்டு போவே. ஆமாண்டி மோனி, கார்ல போய் போய் போர் அடிக்குது. அதான் எங்க அப்பாட்ட கெஞ்சி கெதிரி நானும் மோனியோட பஸ்லயே போயிட்டு வரேப்பான்னு சொன்னேன். எங்க அப்பா ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கெஞ்சி கெதிரி வரேன் தெரியுமா? கமலி, நான் சின்ன பிள்ளையில இருந்து பஸ்ல டிராவல் பண்ணனால எனக்கு ஒண்ணும் தெரியல. நீ புதுசா பஸ்ல வரவும் அப்படி தெரியுது போல இருக்கு. நாளையில இருந்து நீ வேணா கார்ல வாவே. கார்ல போகலாம் தான், ஆனா நீ கார்ல வர மாட்டியே, அதுக்காகவே நான் பஸ்ல வாரேன்.
காந்தி நகர் பஸ் ஸ்டாப் வந்துருச்சு, இறங்குறவங்கள இறங்குங்க இறங்குங்க.
இப்பதான் காந்தி நகர் பஸ் ஸ்டாப்பே வந்திருக்கு. இன்னும் ரெண்டு ஸ்டாப் தள்ளி தான் நம்ம காலேஜே இருக்கு. இப்ப ஏன் மணி எட்டே முக்கால் ஆயிருச்சு. ஒன்பது மணிக்கு காலேஜ். போயிடலாமா மோனி? ஆ போயிடலாம்ப்பா.
ஏய் எப்பா, எத்தனை லக்குல நின்று நின்று பசை எடுக்கிறேன். குமரி சிறுக்கிகள்லாம் கால் வலிக்கிற மாதிரி நல்லா திங்குன்னு உட்கார்ந்துகிட்டு வராளுக. நான் கிளடி நிக்க முடியாம நின்றுகிட்டு வாரேன். எவனாவது வந்து உட்காருங்கன்னு சொல்றாளுகளா? சொல்ல மாட்டாளுக. இந்த பஸ்ஸுக்காரன் போட்டு குளுக்குற குளுக்குல குடல் குந்தாணிலாம் வெளியில வந்துரும் போல இருக்கு. ஏப்பா கண்ட லக்குல நிக்காம பஸ் ஸ்டாப்ல மட்டும் நிறுத்துப்பா.
பாட்டி பஸ் ஸ்டாப்ல தான் பாட்டி நிக்குது, வேற என்ன உங்க வீட்லயே வந்து நிக்குது? பஸ் நின்றாலும் குத்தம் நிக்காட்டியும் குத்தம்னு சொன்னா நாங்க என்னதான் செய்யறது? பஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இப்படியே படிக்கட்டுக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தா எப்படி? ஏறி வரவங்க வர வேணாமா? தள்ளி நில்லுங்க, சீக்கிரமா ஏறி வாங்க, சீக்கிரம் மணியாச்சு. எவ்வளவு கூட்டமா இருக்கு பஸ்ல. கொஞ்ச நேரம் சென்று ஏறி வரலான்னு பார்த்தா நம்ம பஸ் ஸ்டாப்லயே ஒரு மணி நேரத்துக்கு மேல நின்றுருக்கோம். இதுக்கு மேலே நின்றா சரிப்பட்டு வராது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது போயிடணும். பஸ் போலாம்பா. Right right right.
ஏட்டி மோனி, இந்த ஆளை பாருடி, என் பக்கத்துலயே வந்து வந்து நிக்கிறாரு. தள்ளி போக சொல்லுடி. கமலி, பஸ்னா இப்படித்தான் இருக்கும், நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். கூட்டமா வேற இருக்குல்ல. அடியே கொஞ்சம் தள்ளியாவது நிக்க சொல்லு. எப்படி வந்து கிட்டக்க நிக்கிறாருன்னு பாருவே. நான் எப்படி சொல்றது, நீ சொல்லுடி.
எடுபட்டவங்க பஸ் ஒழுங்கா ஓட்டுறாங்களா? என்னமோ ஃளைட்ல போற மாதிரில மின்னல் வேகத்துல போறாங்க. பஸ்ஸுக்குள்ள குழந்தை குட்டி கிளடி கட்ட இருக்குன்னு ஒரு நினைப்பு இல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்காங்களே.
ஐயோ, பஸ் பிரேக் அடிச்சதுல தெரியாதனமா இந்த பொண்ணோட இடுப்புல கை பட்டுருச்சே. இந்த பொண்ணு திரும்பி பாக்குறதுக்குள்ள இந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆயிரணும். டேய் சீக்கிரமா வாடா, நம்ம அடுத்த ஸ்டாப் தானே இறங்கணும். டேய் வான்னு சொன்னேன். சார் கொஞ்சம் தள்ளிக்கிறங்க சார். ஆ போங்க.
அடே ராஸ்கல், யாரு மேல கைய வச்ச? அடே ராஸ்கல், யாரு மேல கைய வைக்கிற? கமலி, பொண்ணுங்கெல்லாம் உங்களுக்கு கிள்ளிக்கிற மாதிரி தெரியுதா? கைய வெட்டி போடுவே ராஸ்கல். கண்டக்டர், பஸ் நிறுத்துங்க.
ஏப்பா கூட்டத்துக்குள்ள இப்படியா நடக்கிறது? ஏப்பா இப்படி எல்லாம் பண்றீங்க? ஒழுங்கா மரியாதை கீழே இறங்கு, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுருவேன் பாத்துக்க.
நீங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே கொண்டு போய் விடுங்க. இவன் மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும். அமளி விடுடி.
ஏப்பா கீழே இறங்குறியா இல்ல போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் விடவா?
இந்த பையன் சரோஜா மைய மாதிரில இருக்கான். ஐயையோ, என்ன அடி அடிச்சு இறக்கி விட்டு போட்டாளுங்க.
பிளடி ராஸ்கல், இவனையெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் நிப்பாட்டி விட்டுருக்கணும்.
ஏம்மா அந்த பையனை அடிச்சு கீழே இறக்கி விட்ட?
என்ன என்ன பாட்டி, என்னை இடிச்சுக்கிட்டே இருந்தா நான் சும்மா இருப்பேனா? நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தா இடுப்புல வந்து கைய வைக்கிறான். அதான் ஒரு சாத்து சாத்துனேன்.
பாரும்மா, அந்த பையன் ஒண்ணும் உன் இடுப்புல கைய வைக்கல. அந்த பையன் இம்புட்டு நேரமா படிக்கட்டுலவே நின்னுக்கிட்டு இருந்தான். இப்ப ரெண்டு பேரும் ஜிங்கு ஜிங்குன்னு Dress போட்டு இறங்குனாங்கல்ல, அவங்க தான் இங்கிட்டு தள்ளி நில்லுன்னு சொன்னாங்க.
பாட்டி எனக்கு நல்லா தெரியும் பாட்டி, இவன் தான் என் இடுப்புல கைய வச்சிருக்கான்.
என்னத்த கைய வச்சா நீ பாத்தியாக்கு? இவ்வளவு நேரமா ஜிங்குச்சான் ஜிங்குச்சான்னு ஒரு Dress போட்டு இவன்ட்ட ஒருத்தன் நின்னுருந்தான்ல, அவன் தான் பிரேக் போடவும் உன் இடுப்புல கைய வச்சான். நான் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
ஆமா கமலி, நானும் பார்த்தேன். இவங்க இப்பதான் வந்தாங்க. முன்னாடி உன் பக்கத்துல வேற ஆளுல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. என்னடி மோனி சொல்ற? அப்ப இவரு இவரு என் இடுப்புல கைய வைக்கலையா? இல்ல கமலி, இவங்க இப்பதான் வந்தாங்க, நான் பார்த்தேன்.
இந்தாம்மா, நான் தான் சொல்றேன்ல, நீ அடிச்ச பையன் ரொம்ப நல்ல பையமா, வெளிநாட்டுல இருந்து வந்து ஒரு வாரமே ஆகுது, இப்படிலாம் பண்ண மாட்டேன். உன்கிட்ட சேட்டை பண்ணவனை விட்டுப்புட்டு சேட்டை செய்யாதவனை போட்டு இந்த அடி அடிச்சு புட்டியே. பாவம் அப்புறாணி பயலா இருப்பான் போல இருக்கு, வாயை திறக்காம தன்னால இறங்கி புட்டானே.
ஓ காட், நான் தான் தெரியாதனமா அவங்கள அடிச்சுட்டேனா? ஐயையோ,
என்னம்மா நீங்க இப்படி பண்ணி புட்டியலாமா? படிச்ச பிள்ளையா இருக்கீங்க, தீர விசாரிச்சு அடிக்கிறது கிடையாது, இப்படியா தப்பு தப்புன்னு அடிக்கிறது?
ஐயோ கடவுளே, நான் தெரியாதனமா அவங்கள அடிச்சுட்டேனே. விடு கமலி, நீ என்ன தெரிஞ்சா செஞ்ச? வா, காலேஜ் வந்துருச்சு பாரு, இறங்கு. ஏட்டி மோனி, எனக்கு மனசே சரியில்லடி. தப்பு பண்ணாத ஆளை போட்டு நான் இந்த அடி அடிச்சு புட்டேனே. பஸ்ல இவ்வளவு வேறு பாத்திருப்பாங்க, அவங்களுக்கு என்ன வருத்தம் ஏற்பட்டிருக்கும். விடு கமலி, நீ என்ன தெரிஞ்சா பண்ணுன? தெரியாம தானே அடிச்ச. அவங்கள பார்த்தா சாரி கேட்டுக்கலாம். இப்ப இறங்கு.
ஏம்மா சீக்கிரமா இறங்குறவங்க இறங்குங்கம்மா, பஸ் கிளம்ப போகுது.
வா கமலி, இறங்குவோம். ம் பாட்டி, நான் அடிச்சவங்கள பார்த்தா சாரி சொன்னேன்னு சொல்லுங்க பாட்டி.
சரிம்மா சொல்றேன், நீ கவலைப்படாம போ.
நான் அவங்கள பாக்குற மாதிரி இருந்தா கால்ல விழுந்து கூட மன்னிப்பு கேட்பேன் பாட்டி. I am sorry, I am sorry, I am sorry.
கவலைப்படாம போமா, நான் அந்த பையனை பார்த்தா சொல்றேன், நீ ரொம்ப வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டேன்னு.
ம் சரி பாட்டி.
கேட்டி பள்ளிக்கூடத்துக்கு தானே போறீங்க, ட்ரெஸ்ஸையும் முடியையும் பாரு, பப்பர பேன போட்டுக்கிட்டு போறாளுங்க.
பாட்டி, நாங்க பள்ளிக்கூடத்துக்கு போகல பாட்டி, நாங்க காலேஜுக்கு போறோம்.
ஆமா ஆமா, அதுவும் பள்ளிக்கூடம் மாதிரி தானே. நல்லா எண்ணெய தடவி பின்னி ரெட்டை ஜடை போட்டு ரிப்பன் வச்சு கட்டுனா அப்படி இருக்கும் பாரு, முடியையும் ஆளையும் மண்டையும்.
பாட்டி, இதுதான் பாட்டி ஸ்டைலு.
என்னத்தா ஸ்டைலு? நான் அந்த காலத்துல பண்ணாத ஸ்டைலா? நான்லாம் அந்த காலத்துல கோண கொண்ட நேர் கொண்ட பூராஞ்சடை குதிரவாலுன்னு வகை வகையா பின்னி போட்ட ஆளு. இப்ப பார்த்தா மொத்த தலைவே இருக்கு, முடியவே காணோம்.
சரி பாட்டி, போயிட்டு வரோம்.
என்னடா இது, இன்னைக்கு முத ஆளா தண்ணிய புடிச்சிடலான்னு பார்த்தா யாரோ நம்மளுக்கு முன்னாடி குடத்தை வச்சுட்டு போயிருக்காங்களே. தண்ணிய திறந்து விடுறவே பத்து மணிக்குள்ள தண்ணி வரும்ல சொன்னா, அதே அரக்க பறக்க தலைய கூட கட்டாம ஓடியாந்து இங்க வந்து பார்த்தா தண்ணியும் வரல வெண்ணியும் வரல. தண்ணிய திறந்து விடுறவே எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு போயிருப்பான் போல இருக்கு. அதான் யாரோ உஷாரா வந்து மூணு குடத்தை போட்டுட்டு போயிருக்காங்க. நம்மதே லேட்டாக்கு.
என்ன ராணி அக்கா பைப்படிக்கு வந்துட்டு இப்படியா மலைச்சு போய் நின்றுகிட்டு இருக்கா? லயன்ல போடுக்கா.
ஆமா, லயன்ல போடுறாங்க. ஏற்கனவே லயன் போட்டு வேண்டி கிடக்கு.
என்ன ராணி அக்கா நீ தானே முதல்ல வந்த, அதுக்கு முன்னாடி யாருக்கா இம்புட்டு குடம் போட்டு வச்சிருக்கிறது?
தெரியலையேடி, தண்ணிய திறந்து விடுறவன் என்கிட்ட மட்டுமே சொன்னான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டி. அவன் எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கான் போல இருக்கு. அதையும் அடுக்கி வச்சிருக்காளுக குடத்தை.
இன்னைக்காவது சீக்கிரம் தண்ணியை புடிச்சிட்டு கொண்டு போயிடலாம்னு சீக்கிரமா ஓடியாந்தேன். இங்க பார்த்தா வரிசையில அடக்கி வச்சிருக்காளுக.
அடியே, வீட்ல வேற நிறைய வேலை கிடக்குடி. நான் வேணா குடத்தை அடுக்கி வச்சுட்டு போறேன். தண்ணி வந்தோட சத்தம் போடுறியா?
அக்கா பைப்படியில நான் மட்டும் மொட்டு மொட்டுன்னு எப்படிக்கா உட்கார்ந்து இருக்கிறது? நீனு உட்காருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல தண்ணி வந்துரும்.
சரிடி, நீ சொல்றதும் சரிதான். குடத்தை வச்சுட்டு போனா வேற எவ்வளவு வந்து குடத்தை மாத்தி வச்சு போடுவாளுக. இல்லைன்னா புது குடமா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு கூட போயிருவாளுக.
எக்கா எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு தானக்கா கிடக்கா, செத்த உட்கார்ந்து இருந்து புடிச்சிட்டு போக்கா.
என்ன ராணி அக்கா பைப்படியிலே உட்கார்ந்துகிட்ட, ஏன் தண்ணி குடிக்கலையா? வசந்தி, தண்ணி எங்க வந்துச்சு குடிக்க? தண்ணி திறந்து விடுறவே அப்படியே போயிட்டானே, இன்னுமா தண்ணி வரல?
வரல வரல உட்காருங்க எல்லாரும், வந்தவன புடிச்சிட்டு போவோம். தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, தண்ணி தவிக்குது. அட சந்தன கொடுத்து தேனே நான் சந்திச்ச அழகிய மானே, வளராத மல்லிகை பூவே கொஞ்சம் மன இறங்கு. தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது.
ஏ எப்பா, இவ ஒருத்தி சும்மாவே கிடக்க மாட்டாளே. இவ பெரிய குரல் வளம் இருக்கிற மாதிரி பாடிக்கிட்டே தான் கிடப்பாங்க. கேட்க முடியல, சும்மா இருத்தா.
ஏ சரோஜாக்கா இப்படி மொட்டு மொட்டுன்னு பைப்படியில உட்கார்ந்து இருந்தா பொழுது போகாதுல, அதான் உங்களுக்காக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நான் பாட்டு பாடிக்கிட்டு கிடக்கேன்.
அடியே, அதுக்கு ஏதாவது பேசிக்கிட்டாவது இருக்கலாம்ல. நீ பாடுறேன்னு சொல்லிட்டு என் கழுத்த இருக்காதத்தா.
ஏ வசந்தி அக்கா என் குரலும் நல்லா தானே இருக்கு. என் குரலை பார்த்துட்டு விஜய் டிவில சூப்பர் சிங்கர்ல கூப்பிட்டாங்க, அமெரிக்கால கச்சேரிக்கு கூப்பிட்டாங்க, கிராமத்துல இருக்கிற கச்சேரிக்கு கூப்பிட்டாங்க. என் கர்ரகா நான் அங்கையெல்லாம் போகாம இந்த பைப்படியில உட்கார்ந்து கிடக்கேன்.
சின்ன பொண்ணு, நேத்து காலையில உன் மாமியார் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சேடி, எதுவும் சண்டையாடி?
வேற அணியக்கா உங்க வீடு வரைக்குமா கேட்டுச்சு?
ஆமாண்டி, அதனாலதானே கேக்குறேன்.
அக்கா நான் காலையில நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு கிடந்தேக்கா. மூசு மூசு மூசுன்னு ஒரே சத்தம், என்னால தூங்கவே முடியலக்கா. என்னன்னு எந்திரிச்சு பார்த்தா என் மாமியார் தான் மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்கு.
ஏண்டி, உன் வீட்டுக்காரர் எதுவும் திட்டிட்டாங்களா?
அட அது ஒண்ணும் இல்லக்கா, என் மாமியாருக்கு நான் மரியாதை கொடுக்க மாட்டேனா, அது கேக்குறத செஞ்சு கொடுக்க மாட்டேனா, வீடு வாசல சுத்தம் பண்ண மாட்டேனா, அதுக்காக ஒப்பாரி வச்சு அழுகுதுக்கா. என் புருஷனும் என் மாமியாருக்கும் சப்போர்ட்டாவே பேசுறாருக்கா. நான் எனக்கா வெட்டியாவா இருக்கேன்? நானும் நாலு இடத்துக்கு போய் வேலை பார்த்துட்டு தானக்கா வாரேன்.
அடியே சின்ன பொண்ணு, நாலு லட்சம் போய்
நீ வேலை பாக்குறியா? எங்கடி போய் வேலை பாக்குற?
ஆ, நான் காய்கறி கடைக்கு போறேன், தண்ணி குடிக்க போறேன், குப்பை கொட்ட போறேன், வீட்டை கூட்டுறேன். இதெல்லாம் வேலை இல்லையா? நானும் வேலை தானக்கா பாக்குறேன்.
அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியார் வயசானவங்க தானடி, மரியாதை கொடுத்தாதான் என்ன, அதை நீ மதிக்கவே மாட்டியே.
ஏ சரோஜாக்கா, என் மாமியாருக்கு மரியாதை கொடுத்தாலும் நல்லது பல்லது செஞ்சு கொடுத்தாலும் என்னைய பத்தி நாலு வீட்டுல குறைதான்க்கா சொல்லும். என்னைய பத்தி எனக்கு நல்லது சொல்லியிருக்கு. அதனால அதை பத்தி நான் கண்டுக்கிறதே இல்லக்கா. நீ என்ன வேணாலும் கத்திக்கிட்டு கெட, நான் காது கேட்காத மாதிரி இருந்துட்டு போயிருதுக்கா. நம்மளுக்கு எதுக்கு வம்பு தும்பு? ஏ ராணி அக்கா, உன் வீட்லயும் தான் ஒரு கிளடி இருக்கு, இந்த மாதிரியா இருக்கு. காலையிலே எந்திரிச்சோனே பசி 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 பசின்னு சொல்லி கழுத்த இருக்குதுக்கா. தூங்கிக்கிட்டு இருக்கும் போது எப்படி நான் சோறாக்க முடியும்? நானே எந்திரிக்கிறது பத்து மணி, பத்து மணிக்கு மேலதானே சோறாக்கி கொடுக்க முடியும்.
ஏட்டி சின்ன பொண்ணு, வயசானாலே இப்படி தாண்டி கத்திக்கிட்டு கிடப்பாங்க. என் மாமியாரும் கத்தத்தேன் செய்ய, நானும் காது கேட்காத மாதிரி போய்கிட்டே இருக்கேன். அடியே சின்ன பொண்ணு, வீட்டுக்கு வீடு வாசப்படிடி. என் மாமியாரும் கிழிக்கத்தான் செய்யும். எல்லா மாமியாருக்கும் வாய் கொஞ்சம் அதிகம் தாண்டி.
ஏ வசந்தி அக்கா, வாய் கொஞ்சம் அதிகமாயிருச்சுன்னா இங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சோண்டு தச்சுக்கிற வண்டி தானே, அதுக்கு ஏன் நம்மளை போட்டு கிழிக்குதுங்க?
அந்த வகையில நான் கொடுத்து வச்சபடி நான் கல்யாணம் முடிச்சு வரதுக்கு முன்னாடியே என் மாமியார் போய் சேர்ந்துருச்சு.
ம், நல்லவங்களை மட்டும்தான் ஆண்டவன் சோதிப்பேன், கெட்டவங்களை நல்லாத்தையும் வாழ வைப்பேன்.
அடியே என்னடி சொல்ற?
நான் பொதுவா சொன்னேன்.
அடியேக்களா, எம்புட்டு நேரமா பைப்படியில உட்கார்ந்துகிட்டு பேசிக்கிட்டு கிடக்க, இன்னும் தண்ணி வந்த பாட காணாமே. வீட்ல போனாவது ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆமாக்கா, என் வீட்டுக்காரர் கூட வீட்ல தான் இருக்காரு. என்னை தேடி கீடி வந்துட போறாரு. என் வீட்டுக்காரரு மீனை வாங்கிட்டு வந்தாருடி. நான் தான் ஒரு சட்டியில மூடி வைங்க, நான் தண்ணியை புடிச்சிட்டு வந்து நறுக்கி குழம்பு வைக்கிறேன்னு சொன்னேன்.
ஏ சரோஜாக்கா, நீ போய் மீனை கழுவி குழம்பு வைக்கா, நீ போறதுக்குள்ளேயும் பூனை என்ன தூக்கிட்டு போயிட போகுது.
இல்லடி சின்ன பொண்ணு, மூடி வச்சுட்டு என் புருஷன் பக்கத்துலயே தான் உட்கார்ந்திருப்பாரு, போக மாட்டாரு. நான் தண்ணி பிடிக்கிறதுக்கு லேட் ஆனாலும் என் புருஷனே நறுக்கி குழம்பும் வச்சிருவாரு.
பரவாயில்லையே.
சரிடி சின்ன பொண்ணு, பைப்படிக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு. என் மாமியார் இங்கேயே விளக்க மாத்த தூக்கிட்டு வந்துரும். நான் வீட்டுக்கு போறேன், தண்ணி வந்தா சத்தம் போடு.
அக்கா, எனக்கு உட்காந்து உட்காந்து பசிக்குதுக்கா, நானும் வரேன்க்கா.
வசந்தி, நீ வாரியா இல்ல பைப்படியிலே உட்கார்ந்திருக்க போறியா? இல்லக்கா, நானும் வாரேன். சரி சரோஜாக்கா, தண்ணி வந்தா சத்தம் போடுங்க, நாங்க போயிட்டு வரோம். சரி ராணி, சத்தம் போடுறேன்.